யாரையும் வணங்கக்கூடாது என்று கட்டளை பிறப்பிக்கப்பட்ட பிறகும் அவன் எப்பொழுதும் போல மூன்று வேளை செபித்து கொண்டிருந்தான். கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பாரா? ராஜா தானியேலை அவனுடைய செய்கையை பார்த்து கொண்டிருந்தார். வேற யாரையும் வணங்கக்கூடாது என்று கட்டளை பிறப்பிக்கப்பட்ட பிறகும் அவன் எப்பொழுதும் போல மூன்று வேளை செபித்து கொண்டிருந்தான். அதனுடைய விளைவு இப்பொழுது சிங்கத்தின் கெபியிலே போடும்படியான ஒரு சூழ்நிலை. தரியு ராஜா என்ன சொல்லுகிறார்? இருதயமோ உடைக்கப்படுகிறது. அவன் இரவு முழுவதும் நித்திரை வராமல் போஜனம் பண்ணாமல் காத்து கொண்டு இருக்கிறான், எப்பொழுது விடியும் என்று. விடிந்தவுடனே ஓடி போய் அந்த சிங்கத்தின் கெபியிலே போய், தானியேலே, தேவனுடைய தாசனே, நீ ஆராதித்த தேவன் உன்னை தப்புவித்தாரா என்று கேட்கிறான். அவன் ஆராதித்த தேவன் அவன் உண்மையாயிருந்ததை அந்த ராஜா பார்க்கிறான். அப்ப அவன் உண்மையா இருந்திருந்தால் அவன் ஆராதித்த தேவன் நிச்சயமா காப்பாற்றியிருப்பார். அதனுடைய விளைவு என்ன? அந்த சத்தத்தை கேட்ட உடனே ஆம் என்று சொல்லுகிற ஒரு சத்தம். அங்கே 22ஆம் வசனம் சொல்லுகிறது, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கெட்டி போட்டார். அது என்னவென்றால், அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். கர்த்தருக்கு முன்பாக அவன் குற்றமற்றவனாய் காணப்பட்டான். இரண்டாவது, ராஜாக்கு முன்பாகவும் நீதி கேடு செய்ததில்லை. கர்த்தருக்கும் ராஜாவுக்கும் முன்பாக அவன் குற்றமும் செய்யவில்லை, நீதி கேடு எதுவும் செய்யாமல் உண்மையாக வாழ்ந்தான். அதனுடைய விளைவு, சிங்கத்தின் கெபியிலே போட்ட பொழுது கூட சிங்கத்தின் வாய்கள் கெட்டப்பட்டிருந்தது. அவன் இரண்டு காரியம் அவன் வாழ்விலே செய்தான். ஒன்று ஆராதித்தான், இன்னொன்று கேடு செய்யாதபடி, எந்த நீதி கேடு செய்யாதபடி உலகில் வாழும் பொழுது ராஜாக்கு முன்பாகவும் உண்மையாயிருந்தான். அவன் ஆராதித்த தேவனுக்கு முன்பாகவும் குற்றமற்றவனாய் காணப்பட்டிருந்தான். அதன் விளைவுதான் அவன் அந்த சிங்கத்தின் கெபியிலே காக்கப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையில கூட சத்ருன் உன்னை மேற்கொள்ளாமல் இருக்க வேண்டுமானால், உன் சூழ்நிலை தள்ளப்பட்டு போனாலும் நாம் செய்ய வேண்டிய காரியத்திலே உண்மையாயிருந்தோமானால், குற்றமற்றவர்களாய் இருந்தோமானால், நீதி கேடு ஒன்றும் செய்யாதபடி உண்மையாய் வாழ்ந்தோமானால், நிச்சயமாக உனக்கு எதிராக வருகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு நீ முதலாவது உண்மையாய் இருக்க வேண்டும். தானியேல் கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் இருந்தான். அவன் சூழ்நிலையை பார்க்கவில்லை, இடைவிடாமல் அவன் ஆராதித்தான். அதனாலதான் அங்கே ஒரு ராஜாவே கட்டளையிடுகிறார், தானியேல் ஆராதிக்கிற தேவனுக்கு பயந்து நடுங்குங்கள்.
என்று சொல்லத்தக்க ஒரு கட்டளை அங்கே பிறக்கிறது என்றால் அந்த தேவனை அவன் முழுமையாய் அறிந்திருந்தான். அப்போ அந்த ராஜாவுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அங்கே தேசத்தில் இருக்கிற யாவரும் கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு தானியேல் சிங்கத்தின் கெபியில் போடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டு இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார் என்றால் எதற்காக மரித்தார்? அவர் மரிக்காவிட்டால் நமக்கு ரட்சிப்பு இல்லை. இங்கே தானியேல் சிங்கத்தின் கெபியில் போடாவிட்டால் தேவனுடைய மகத்துவம் அறிந்து கொள்ள முடியாது, கர்த்தர் யார் என்று புரிந்து கொள்ள முடியாது. அதனால் சிலருடைய பாடுகள், நாம் நன்மை செய்தும் நமக்கு தீங்கு வருகிறதே என்று நாம் எண்ணினோமானால் அந்த தீங்கு நிமித்தம் பிறர்க்கு நன்மை உண்டாக போகிறது. சோதனைகள் வரும், ஆனால் அந்த சோதனையிலிருந்து கர்த்தர் நம்மை காற்றுக்கொள்வார். சோதனையை நீ சகித்து கொள்ளலாம், ஆனால் சகித்து கொண்டோமானால் அது நம் பாக்கியமாய் மாறிவிடும். ஒருவேளை இயேசு கிறிஸ்து கூட பாருங்க, அவர் நன்மை செய்வராய் சுற்றி திரிந்தார். அப்படி யாருக்கெல்லாம் நன்மை செய்தாரோ அவர் ஏன் சிலுவையிலே மரிக்க வேண்டும்? நன்மையை பெற்றுக்கொண்டவர்கள் தான் அவரை சிலுவையிலே அடிக்கும்படியாக ஒப்பு கொடுத்தார்கள். கூட இருந்த யூதாஸ் தான் காட்டி கொடுக்கிறார், கூட இருந்த பேதுரு தான் மறுதளிக்கிறார். இப்ப இது எல்லாமே அவர் அறிந்திருந்தார். மேய்ப்பன் வெட்டப்படுவதும் ஆடுகள் சிதறுண்டு போகும் என்ற சத்தியத்தை அவர் அறிந்திருந்தார். பிதாவின் சத்தத்துக்கு அவர் செவி கொடுத்தார் இல்லையா? இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம், அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்றோமானால் அதற்கு நாம் ரட்சிக்கப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும். காரணம் ஒன்றே ஒன்று தான், நாம் ரட்சிக்கப்படுவதற்காக அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் சிலுவையிலே. அவர் மரணத்தை ருசி பார்த்தார். ஆனால் தானியேலோ மரணத்திலிருந்து தப்பிக்கப்பட்டார், சிங்கத்தின் வாயிலிருந்து காக்கப்பட்டார். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ முழுமையாய் தன்னை ஒப்பு கொடுத்தார். அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல மௌனமாயிருந்து தன்னை ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டிருக்கிறார். அதனால தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் தேவனாய் இருக்கிறார், பிதாவின் குமரனாய் இருக்கிறார். இன்னைக்கு தானியேல் ஆராதிக்கிற தேவன் வல்லவர் என்று சொல்லத்தக்க ராஜாவின் கண்கள் திறக்கப்பட்டிருந்தா முத்திரை போடப்பட்டு அவனை கெபியிலே போடுவதற்காக கட்டளை பிறக்கப்பட்டிருந்தாலும் அந்த கெபியிலே போட்ட பொழுது கூட சிங்கங்கள் ஒன்றும் செய்யாதபடி சேதப்படுத்தாதபடி அவனை காக்கிற தேவன்தான் இன்று நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை காக்கிற தேவன் மரணத்தை ருசி பார்த்திருக்கிறார். சிலுவையிலே முழுமையாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். தன் இரத்தத்தை சிந்தியிருக்கிறார். அந்த இரத்தம் நம்முடைய பாவங்கள் எல்லாம் சுத்திகரிக்கும்படியாக மாற்றியிருக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட ரட்சிப்பை நாம் பெற்றிருக்கிறோம். எப்படி தானியேல் ரட்சிக்கப்பட்டானோ, காக்கப்பட்டானோ, மீட்கப்பட்டானோ, அதே போல சத்துருவின் கைகளிலிருந்து நம்மை விலக்கி காத்திருக்கிறார். நரகம்ங்கிற நித்திய ஆக்னிக்குள்ளாக போகாதபடி நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கும்படியாக ஒரு வாசலை திறந்திருக்கிறார். அப்ப தானியேல் இடைவிடாமல் ஆராதித்த தேவனை நாமும் ஆராதித்து கொண்டிருந்தோமானால் இங்கே வாழுகிற ஜனங்களுடைய கண்கள் திறக்கப்படும். அதற்காகவே தான் நாம் அநேக நேரங்களிலே நாம் உண்மையாக கர்த்தருக்கென்று நின்று அவருக்கென்று வைராக்கியம் பாராட்டினோமானால், அப்படி வைராக்கியம் பாராட்டியும் நமக்கு ஒரு சூழ்நிலை இந்த கெபியை போல சிங்கத்தின் வாய்களுக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை வந்தாலும் அவர் வாய்களை கட்டி போடுவார். நான் எல்லாருக்கும் நன்மை தான் செய்தேன், ஆனால் எல்லாரும் என்னை அவதூறுவாய் பேசுகிறார்கள், ஏளனமாய் பார்க்கிறார்கள், புறமே தள்ளுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் பேசுவார்கள் பேச, அதனால் நமக்கு ஒரு தீங்கும் வருவதில்லை. ஒரு நாள் அவர்கள் வாய்களை கட்டி போடுவார், நம்மை மீட்டெடுப்பார். தானியேல் ஒண்ணுமே செய்யல. தானியேல் போய் சிங்கத்தினோடு போராடல, எதுவுமே செய்யல. அவன் ஆராதித்த தேவன் மீது அவனும் நம்பிக்கை வைத்திருந்தான். அவனை பார்த்த கெபில போட சொன்ன ராஜாவும் அறிந்து கொண்டான் கர்த்தர் யார் என்பது. அதனால இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தாலும் அவர் சதா காலங்களும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எதற்காக இருக்கிறார் என்றால் நம்மை காக்கும்படியாக இருக்கிறார். இப்ப தானியேல் இடைவிடாமல் ஆராதித்தது போல நாம் இயேசு கிறிஸ்துவை ஆராதித்து கொண்டிருந்தோமானால் நம் நிமித்தம் அநேகர் கர்த்தரை அறிந்து கொள்வார்கள். அதனால பாடுகளும் நிந்தைகளும் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் அனுபவித்து வருகிறீர்களானால் சந்தோஷப்படுங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துக்காக நீங்கள் வைராக்கியம் பாராட்டினீர்களானால் நிச்சயமா தானியேலை போல காக்கப்படுவீர்கள். தானியேலை போல தானியேல் ஆராதித்த தேவன் இன்னார் என்று அந்த தேசமே அறிந்து அந்த தேவனுக்கு பயப்படும்படியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது போல நம் நிமித்தமாய் தேவனாகிய வரப்போகிற இயேசு கிறிஸ்துக்கு பயத்தோடும் நடுக்கத்தோடும் ஆராதனை செய்யும் பொழுது நம் நிமித்தமாய் அநேகருடைய கண்களும் திறக்கப்பட்டு தேவனை அறிந்து கொள்வார்கள், இரட்சிப்பை பெற்றுக்கொள்வார்கள். அவர்களும் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பார்கள். அதற்கு நாம் வழியாய் இருக்க வேண்டும் என்பதே.
எனவே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்களும், நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். உங்களை காக்கும்படியாக தன்னை ஒப்பு கொடுத்தவர் நிச்சயமாய் உங்களை கரம் பிடித்து அழைத்து செல்லுவார். என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். நிச்சயமாய் நம் வாழ்வில் இருக்கிற எல்லா சோர்வுகளும் நீங்கி போய்விடும். இணைந்து ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, ஒருவேளை எங்களுடைய ஜெபம் குறைந்து போயிருக்கலாம். ஆனால் தானியேலை போல மீண்டும் இடைவிடாமல் ஆராதிக்கிற ஜெபிக்கிற பிள்ளைகளாக நாங்கள் மாற கர்த்தர் கிருபை செய்வாராக. எங்கள் சோர்வுகள் எல்லாம் நீங்கி போகட்டும். ஜெப ஆவியினை எங்களுக்கு தந்தருளும். உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். அறியாததும் எட்டாததுமான காரியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தும், செயல்படுத்தும். அப்பா, எங்களை எடுத்து பயன்படுத்தும். ஆமாண்டவரே, ஒருவேளை அநேக பாடுகளோடு பிள்ளைகள் என்ன செய்வது என்று அறியாமல் செய்யாத குற்றத்திற்கு அப்பா தண்டனை அனுபவித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் என் தேவன் இது நிமித்தமாய், அவர்களுடைய நிதானத்தின் நிமித்தமாய், பொறுமை நிமித்தமாய் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு வந்து சேரட்டும் அப்பா. ஆமாண்டவரே, நாங்கள் மௌனமாய் இருப்பதினாலே அநேக நன்மைகளை கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறீர். ஆமாப்பா, நாங்கள் நம்புகிறது துருவம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறபடியால் உம்முடைய நாமத்தை மாத்திரம் நாங்கள் நம்பியிருக்கிறோம். நீர் பலத்த துருவமாயிருக்கிறீர். எங்களை வழி நடத்துவீராக. ஆமாப்பா, எங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும். எங்கள் நிமித்தமாய் என் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படட்டும் என்று இந்த வேளையில இணைந்து ஜெபிக்கிறோம். எங்களுடைய தேவைகள் எல்லாம் கர்த்தர் அறிவார். அவரே எல்லாவற்றையும் எங்களுக்கு துணையாய் நின்று செய்யப்போவதற்காக ஸ்தோத்திரமாப்பா. எங்களையும் எடுத்து பயன்படுத்துவேராக. ஒவ்வொருவரையும் உம்முடைய சட்டையின் மறைவிலே ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே பாதுகாத்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். நம் நிமித்தமாய், நாம் படுகிற பாடு நிமித்தமாய் அநேகருக்கு ஒரு ரட்சிப்பு உண்டாவதாக. தொடர்ந்து உங்களுடைய ஜெபங்கள் இன்னும் பலப்படட்டும். இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். உங்களுடைய விண்ணப்பங்களை தெரியப்படுத்தி ஜெபிப்பதற்கு தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறார்கள். உங்கள் சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். God bless you.